ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வணக்கம். நியூ ஃப்ரெண்ட்ஸ், நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெலாம் thanks. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து மயக்கம் போட்டு விழுந்தாங்க. ஸோ பிக் பாஸ் வீடே வந்து கொஞ்ச நேரம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மாதிரி ஸ்தம்பிச்சு போச்சு. ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைம் நடக்கலை, செகண்ட் டைம் நடக்குது. எனக்கு என்ன ஒரே கேள்வினா, பிக் பாஸ் டீம் கிட்ட நீங்கள் இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸை ஃபஸ்ட்டு உள்ளே விட்டுறீங்க. அன்றைக்கி பார்த்தா விஜய் நந்தினி அவ்வளோ டிப்ரெஸ்ட் ஆகிட்டு ஓவர் நைட்டில் அவ்வளோ கத்திக்கிட்டு கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து அது என்ன சொல்கிறது, ஒரு 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸ்க்கு மேலே காட்டல. லைவ்ல பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ்க்கு மேலே போயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒருத்தங்க அவ்வளோ டிப்ரெஸ் ஆகி டென்ஷன் ஆகி பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ட்ராமா இருக்கும், இல்லை ஏதோ தெரப்பி எடுத்துகிட்டு இருந்திருப்பாங்க. அவங்கள வந்து நீங்கள் ஷோவில் போட்டு இந்த மாதிரி விஷயங்களை என்விரான்மெண்ட்டை அவங்களுக்கான சூழ்நிலையை அவங்களுக்கு சமாளிக்கிறதுக்கான விஷயங்கள் பொட்டென்ஷியல் இல்லைன்ற இடத்துல அவங்கள இந்த ஷோவில் போட்டு டென்ஷன் ஆக்கி அமிச்சிங்க. ஒன்று, அவங்களும் இந்த ஷோக்கு வந்திருக்கக்கூடாது. இல்லை அவங்க இந்த ஷோக்கு வராங்கன்னு அவங்க டிசைட் பண்ணியிருந்தா நீங்கள் எடுத்த ஆடிஷன்லையோ இதுலையோ ஒன்று அவங்களுக்கு இந்த ஷோ வந்து சரியாக வராதுன்றதை நீங்களே வந்து அவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும் அவங்களோடது அந்த ஆடிஷனில். ஸோ அதை பண்ணாமல் அதை விட்டீங்க. இப்போ ரம்யா என்னடானா ஆல்ரெடி போன வாரம் ஒரு வாட்டி மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அப்புறம் லோ பிபின்னு சொன்னாங்க, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலன்னு சொன்னாங்க, 1008 சொன்னாங்க. அப்படின்னா இப்போ வந்து மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு பார்த்தீங்கன்னா பேனிக் அட்டாக்னு சொல்கிறாங்க. ஒருத்தவங்க மயக்கம் போட்டு விழுறாங்க அப்படின்னா டக்குன்னு தண்ணி தெளிச்சா ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல அப்படின்ற மாதிரி ஜஸ்ட் லைக் that அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல ஒரு டென்ஷனில் பண்ண தண்ணி தெளிச்சா வந்து அவங்க வந்து ஜஸ்ட் வந்து டக்குன்னு ஒரு ரியாக்ட் பண்ணணும். அந்த தண்ணி தெளிச்சதுக்கு ஒரு ரியாக்ட் பண்ணணும், தட்டி எழுப்புறாங்கன்னா ஒரு ரியாக்ட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அவங்க கிட்ட எந்த ரியாக்ஷனும் வரலை அப்படின்னும் சுற்றி இருக்கவங்களுக்கு பேனிக் ஆகும். அப்போ வந்து இன்னுமே வந்து அந்த சூழ்நிலை வந்து இன்னுமே எல்லாருக்குமான ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும்னா அவங்களுக்கு பேனிக் அட்டாக் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னு துஷார் ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாரு. அடிக்கடி அவங்களுக்கு பேனிக் அட்டாக் வரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது ஒரு வாட்டி இல்லை, ரெண்டாவது வாட்டி நடக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட்டையும் ஏன் உள்ள அனுப்புறீங்க? இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ் விஜய் நந்தினி மாதிரி இவங்கள மாதிரி, அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா நீ விக்கல்ஸ் விக்ரம் திடீர்னு எமோஷனல் ஆகி டென்ஷன் ஆகுறாரு அப்படின்னும் போது இந்த சூழ்நிலையில நான் இந்த இடத்துல நான் பிச்சை எடுக்கணுமா அப்படி இப்படின்னா அது பிக் பாஸ் ஃபார்மேட்டே அதுதான். நீங்கள் வந்து அப்போ அவருக்கான ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, அவருக்கு வந்து சுகர் இருக்குது, ஏதோ ஒன்று சொல்கிறாரு. சம்டைம்ஸ் அந்த விஜய் பாரு வந்து சாப்பிடலன்னு பண்ணும்போது கூட எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, சுகர் இருக்குது, இல்லைனா நான் சாப்பிடலன்னா அந்த பாவத்தையும் அவங்க தான் வாங்கிக்க போகிறாங்க அப்படின்னும் போது நீங்கள் இங்கே இந்த எமோஷனல் வேர்டிங்ஸ் யூஸ் பண்ணுறதோ இல்லைனா உங்களுக்கு இங்கே ஃபுட்டு கிடைக்காதுன்னு நீங்கள் தெரியாமல் உள்ள வரீங்களா, இல்லை இந்த சூழ்நிலையை ஃபேஸ் பண்ண முடியாமல் அந்த இடத்துல மாட்டிக்கிறீங்களான்றது உங்கள் பிரச்சனை. ஆனால் இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கேம் வந்து பார்க்குறவங்களையும் டார்ச்சர் பண்ணி பார்க்குறவங்களையும் வந்து ஒரு மாதிரி நீங்கள் டென்ஷன் ஆக்குறது வந்து சரியானு தெரியல. ஸோ இதுக்கு மேலே ரம்யா ஜோ அந்த வீட்டில் இருக்கிறது சரியாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. இல்லை வந்து அவங்க நாமினேஷனுக்காக இப்படி சரி ஓகே கண்டென்ட் போன வாரம் விழுந்தப்பவே வந்து கண்டென்ட்காக பண்ணுறாங்களா செய்கிறாங்களான்னு ஒரு கான்ட்ரவர்சி போகும்போது நம்ம ஜஸ்ட் லைக் that அதை பேசிட முடியாது. ஸோ நம்ம கண்டென்ட்காக ஒருத்தவங்களோட ஹெல்த் இஷ்யூஸை ஜஸ்ட் லைக் that பேசக்கூடாதுன்றதுக்காக நானும் விட்டுட்டேன். சரி ஓகே, அதுக்கு முந்தின வாரம் வந்து திவாகர் கூட சண்டை போட்டாங்க, அதுக்கப்புறம் போன வாரம் விழுந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வரும்போது திவாகர் கூட சண்டை போட்டாங்க அப்படின்னும் போது இப்போ அரோரா கூட ஒரு பிரச்சனை வரும்போது.